நீங்க யாரையாச்சும் லவ் பண்றீங்களா? அப்ப தயவு செய்து இந்த படத்தை பாத்துறாதீங்க. ஏன்னா இந்த படத்துல வர்ற ஒரு சைக்கோ கொலகாரன் லவ் பண்ற யார பார்த்தாலும் கொடூரமா கொலை பண்றான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன Heart Eyes. இந்த படத்துல வர்ற சைக்கோ கொலகாரன் யாராச்சும் லவ் பண்றவங்களையோ இல்ல லவ் ப்ரப்போஸ் பண்றவங்களையோ பார்த்துட்டாருன்னு வைங்க, வெறியாயிடுறேன். வெறியாகி அங்க இருக்கிற லவ்வர்ஸ கொடூரமா கொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த படத்துடைய ஸ்டார்டிங்ல ஒரு லவ்வர்ஸ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருப்பாங்கங்க. அப்ப இவன் கரெக்டா வந்துருவான். வந்து என்ன நினைச்சானோ தெரியலங்க, ஒரு வில்லம்ப ஹீரோவோட நெத்தி போட்டுலே வச்சு போட்டு தள்ளிடுவாங்க. சரி அதுதான் இப்படி பண்ணிடுவான், அந்த பொண்ணையாவது விட்டுருவான் அப்படின்னு பார்த்தா இல்லங்க, அந்த பொண்ணை தான் கொடூரமா கொலை பண்ணுவான். ஹீரோயின் ஒரு ரவுண்டா இருக்கிற மிஷினுக்குள்ள மாட்டிக்குவாங்க. அப்ப நம்ம சைக்கோ கொலகாரை வந்து அந்த மிஷினை ஆன் பண்ணிடுவேன். ஆன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை நசுக்கியே கொன்றுங்க அந்த மிஷின். அந்த மிஷினை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட உடம்பு இருந்ததுக்கான அடையாளமே தெரியாம இருக்குங்க. ஃபுல்லா ரத்தமா இருக்கும். அதை விட ஒரு போலீஸ் அதிகாரி வந்து அதுல ஒட்டிட்டு இருந்த மண்டை ஓடோட இருக்கிற முடியை மட்டும் அப்படியே தூக்கி காமிப்பாருங்க. அதெல்லாம் பார்த்து திகச்சு போயிட்டேன். இந்த படம் வந்து எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயும் கிடையாதுங்க. ஒய்டிஎஸ் டாட் எம்எஸ் இதுல தாங்க இருக்கு. டவுன்லோட் பண்ணி பாத்துக்குங்க. இந்த படத்தை இதயம் பலவீனமா உள்ளவங்க மட்டும் பாத்துறாதீங்க. நான் வந்து கொலை பண்ற படத்தை தான் விரும்பி பார்ப்பேன், எனக்கு வித்தியாசமா கொலை பண்ணி சாகடிக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த படத்தை பாருங்கங்க.